ஒரு கிராமத்தில் திருவிழா. அந்த திருவிழாவை ஒட்டி சாமியை ஊர்வலமாக கொண்டு வருகிறார்கள். சாமியை தூக்கி கொண்டு வருபவர்கள் மற்றவரை பார்த்து, ஐயா இது எங்க தெரு தான், இந்த தெரு பக்கமாக போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆஹா அந்த தெரு பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ட் பண்றாங்க இன்னொரு பார்ட்டி. உடனே சாமியை தூக்கிட்டு வந்தவங்க சாமியை கீழே வச்சிடுறாங்க. வச்சுட்டு அது எப்படி எங்க தெரு பக்கமாக போனால் தான் நாங்கள் சாமியை தூக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு பேருக்குள்ளர ஒரு மாதிரி கைகலப்பு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அந்த இடத்துல நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் வந்து ஆஜராகி, சாமி ஏன் கீழே வச்சிட்டீங்கன்னு கேட்கிறார். இந்த நியாயத்தை கேளுங்கய்யா, சாமியை தூக்குறதுக்கு மட்டும்தான் நாங்களாம், ஆனா எங்க தெரு பக்கமா சாமி வரக்கூடாதான் அப்படின்னு சொல்றாங்கய்யா அப்படின்னு உடனே, அப்படி யார் சொன்னாங்கன்னு நம்ம தலைவர் கேட்கிறார். ஒரு பார்ட்டி சொல்றாரு, எங்க பெரியவங்க சொன்னாங்க அதை தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி சொன்னவங்க பெரியவங்களா இருக்க மாட்டாங்களே அப்படின்னு சொன்ன உடனே, உன்னை யாரும் நியாயம் சொல்றது கூப்பிடல, உன் வேலையை பார்த்துன்னு போ.